ரோட்டோரமா சின்னதா ஒரு டீ கடையை வச்சு கஸ்டமருக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கான் அந்த பையன். அந்த வழியா போன ரெண்டு பசங்க அந்த டீ கடைக்கு வராங்க. வந்தவங்களும் அந்த பையனை பார்த்து ரெண்டு காப்பி கிடைக்குமான்னு கேட்கும்போது கஸ்டமருக்காக காத்திருந்த பையனும் சீக்கிரமா ரெண்டு காப்பியை போட்டு அந்த பசங்களுக்கு கொடுக்குறான். காப்பியை கொடுத்துட்டு அவன் கடை முன்னாடியே உட்கார்ந்தபடி இந்த பையன் தூங்கிட்டான்னு நினைச்ச அந்த ரெண்டு பசங்களும் அந்த காப்பி கப்பை மெதுவா அங்க வச்சுட்டு பைக்கை ஸ்டார்ட் பண்றானுங்க.
அசதியில தூங்கிடுறான்.
பைக் சத்தத்தை கேட்ட அந்த பையனும் பயந்து போய் தூக்கத்துல இருந்து எழுந்திருக்கிறான். அந்த ரெண்டு பசங்களும் பணம் கொடுக்காம போக ரெடியா இருக்கிறத பார்த்துட்டு காப்பிக்கான பணத்தை கொடுத்துட்டு போங்கன்னு கேட்கும்போது அந்த திமிரு பிடிச்ச பசங்க அந்த பையனையும் தள்ளி விட்டுட்டு டீ கடை பாத்திரங்கள் எல்லாம் கீழே தள்ளி விட்டுட்டு அந்த ரெண்டு பசங்களும் அங்க இருந்து போயிடுறாங்க. இப்படியே மறுநாள் காலையில அந்த பையன் மூஞ்சியை கழுவிட்டு கடையை ரெடி பண்ணி கஸ்டமருக்காக காத்திருக்கான். மறுபடியும் அந்த திமிரு பிடிச்ச பசங்க அந்த இடத்துக்கு வந்து அந்த பையனை பார்த்து காப்பி கேட்கறான். இந்த பையனும் காப்பி தர முடியாதுன்ட்டு அங்கேயே கீழே உட்காந்துக்கிறான். இந்த ரெண்டு பசங்களும் இவனை ஏதாவது பண்ணணும்னு சொல்லி இந்த பையனை பார்த்து நீ எங்க கூட வா, உனக்கு ட்ரெஸ் வாங்கி தரேன், ரொம்பவே ஜாலியா போயிட்டு வரலாம்னு சொல்லி வஞ்சகமா அந்த பையனை கூப்பிடுறான். இந்த டீ கடை பையனும் வர முடியாதுன்னு சொல்றான். ஒரு வழியா வழி கட்டாயமா அந்த பையனை அழைச்சிக்கிட்டு அங்கிருந்து போறானுங்க. அப்படியே போய் ஒரு இடத்துல பைக்கை நிப்பாட்டி வேற ஒரு பைக்ல மறுபடியும் அந்த பையனை அழைச்சிக்கிட்டு கடைகள் எல்லாம் இருக்க ஒரு தெருவுல பைக்கை நிப்பாட்டி அங்க இருக்க ஒரு கடை ஓனரை பார்த்து அந்த ஓனரை கெட்ட வார்த்தையில திட்ட சொல்லி இந்த ரெண்டு பசங்களும் அவங்க ஹாப்பியா இருக்கணுங்கிறதுக்காக இந்த அனாதை பையனை ரொம்பவே கொடுமை செய்யறாங்க. இந்த பையனும் எப்படியாச்சும் இங்க இருந்து போயிடணும்னு நினைச்சு அந்த கடை ஓனரையும் கெட்ட வார்த்தையில திட்டுறான். கெட்ட வார்த்தையில திட்டுறதை பார்த்துட்டு காண்டான அந்த கடை ஓனர் இந்த பையனை சரமாரியா அடிச்சு போட்டுறாரு. இதை பார்த்துட்டு அந்த ரெண்டு பசங்களும் ரொம்பவே ஜாலியா கைத்தட்டி சிரிக்கிறாங்க. கோவப்பட்டு என்ன பண்றதுன்னு புரியாம அந்த பையன் அங்க கிடந்த ஒரு பாட்டில் உடைச்சு ரெண்டு பேரையும் அடி அடின்னு அடிச்சு அவனோட கோவத்தை தீர்த்துக்கிட்டு அங்க இருந்து போறான். அப்படி போன பையனும் எங்க போறதுன்னு புரியாம சுண்டலை சாப்பிட்டுக்கிட்டே அந்த ராத்திரி அங்க இருக்க மரத்தடியில அப்படியே தூங்கிடுறான். மறுநாள் காலையில எழுந்திருச்ச பையன் அங்க ஒருத்தர் விறகு வெட்டிக்கிட்டு இருக்கிறத பாக்குறான். அந்த விறகு வெட்டிக்கிட்டு இருக்க பையனும் நீ யாரு, இங்க என்ன பண்றேன்னு கேட்கும்போது அதுக்கு இந்த பையனும் அவன் பக்கத்துல போய் ரொம்ப பசியா இருக்கு, சாப்பிட ஏதாவது இருந்தா கொடுங்கன்னு கேட்கும்போது இந்த விறகு வெட்டுற பையனும் அவன் கையில இருந்த கொஞ்சம் வேர்க்கடலையே அவனுக்கு சாப்பிட சொல்லி கொடுத்துட்டு அங்க இருந்து போயிடுறான். இந்த பையன் அதை சாப்பிட்டு அந்த கிராமத்துல இருக்க அந்த சின்ன கோயில்ல சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது அந்த விறகு வெட்டின பையன் சைக்கிள் அந்த இடத்துக்கு வரான். வந்தவனும் இங்க என்ன பண்ற, வா என்னோட போகலான்னு கூப்பிடும்போது இந்த பையனும் எங்க போறது, என்னால முடியாதுன்னு சொல்றான். அதுக்கு இந்த சைக்கிள்ல வந்த பையனும் பக்கத்துல தான் கிரவுண்ட் இருக்கு, ரொம்ப ஜாலியா விளையாடிட்டு வரலாம் அப்படின்னு இந்த பையனை கூப்பிட்டுக்கிட்டு ரெண்டு பேரும் விளையாடுறதுக்காக அந்த கிரவுண்டுக்கு போறாங்க. இந்த பையனும் கிரவுண்டுக்கு போய் பார்க்கறான். இந்த பையனோட கடையை நாசம் பண்ணுன ரெண்டு பசங்களும் அந்த கிரவுண்ட்ல இருக்காங்க. கபடி விளையாடிக்கிட்டு இருந்த பசங்க இந்த ரெண்டு பசங்களையும் பார்த்ததும் ரெண்டு டீமா பிரிஞ்சு பணத்துக்கு விளையாடலாம்னு சொல்லி அந்த ரெண்டு திமிரு பசங்களும் சொல்றாங்க. பந்தயத்துக்கு ஒத்துக்கிட்ட பசங்க விளையாட ஆரம்பிக்கிறாங்க. விறுவிறுப்பா பசங்களும் விளையாடிக்கிட்டு இருக்கும்போது லாஸ்ட் ரவுண்ட்ல இந்த டீ கடை பையன் ரொம்ப ஆர்வமா கபடி போட்டியில அந்த ரெண்டு பசங்களையும் தோக்கடிச்சு ஜெயிக்கிறான். அந்த பையன் ஜெயிச்சதுக்கு அப்புறமா அந்த பசங்க கிட்ட பந்தய பணத்தை கேட்கும்போது இவங்கிட்ட தோத்துட்டோமேங்கிற கோபத்துல அந்த டீ கடை பையனை தள்ளி விடுறான். இந்த பையனும் இவங்க பண்ற சேட்டையெல்லாம் தாங்க முடியாம உங்களை போல பசங்க எங்களை வாழவே விட மாட்டீங்கன்னு சொல்லி அந்த ரெண்டு பேரையும் போட்டு தள்ளுறான். இதோட வீடியோ முடியுது. பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், ஷேர். நன்றி.